எதிர்நீச்சல் தொடரில் கதாநாயகியாக நடித்து வந்த மதுமிதா பற்றி ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. அந்த தகவலின்படி காவலர் ஒருவர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மதுமிதா மதுபோதையில் மோதியதாகவும் காவலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. ஆனால் இது பொய்யான தகவல் எனவும் நடந்த உண்மையான விஷயத்தை பற்றி தனது இன்ஸ்டா பக்கத்தில் வீடியோ ஒன்றை மதுமிதா வெளியிட்டுள்ளார். அவர் கூறும்போது, நான் குடித்துவிட்டு வாகனத்தை ஓட்டவில்லை. நான் எனது நண்பருடன் கோவிலுக்கு சென்று திரும்பும் பொழுது சிறிய விபத்து ஒன்று ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் யாருக்கும் எதுவும் ஆகவில்லை. நானும் நலமுடன் இருக்கிறேன், காவலரும் நலமுடன் இருக்கிறார் என்று அதில் பதிவிட்டிருந்தார். அந்த காவலர் தீவிர சிகிச்சையின் பிரிவில் இருப்பதாக கூறி வந்த செய்தி அனைத்தும் பொய்யானது எனவும் கூறியிருந்தார். இது போன்ற பொய்யான தகவல்களையும் வீடியோக்களையும் பார்த்து நம்ப வேண்டாம் எனது தனது இன்ஸ்டா பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் எதிர்நீச்சல் கதாநாயகி மதுமிதா.
ஹாய் கைஸ், நான் இந்த வீடியோ ஒரு ரூமர் கிளியர் அப் பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லேயும் ஆர்டிகல்ஸ்லேயும் அண்ட் யூடியூப் சேனல்ஸ்லேயும் ஒரு ஃபேக் நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. என்னன்னா, நான் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணி ஒரு போலீஸ்மேன் அடிச்சிருக்கேன், அந்த போலீஸ்மேனுக்கு தீவிரமான காயம் பட்டிருக்கேன்னு ஒரு நியூஸ் சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. First of all, that is not the truth and I don't drink and yes, there was a minor accident. ஒரு மைனர் ஆக்சிடென்ட் நடந்தது and the policeman is all right. Policeman நல்லா தான் இருக்காங்க, நானும் நல்லா தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபேக் நியூஸ், ஃபேக் வீடியோஸ் எல்லாம் ப்ளீஸ் நம்பாதீங்க.